ஒரு ஏழை விவசாயி வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். குழி தோண்டுவதற்காக அவன் மண் வெட்டியை எடுத்து வெட்டினான். அப்போது டங் என்று ஒரு ஓசை ஒன்று கிளம்பியது. விவசாயி மண்ணை கிளறிவிட்டு குனிந்து பார்த்தான். பூமிக்கடியில் ஒரு இரும்பு பெட்டி இருக்க கண்டான். உடனே அவன் தன் மனைவியை கூப்பிட்டான். இருவருமாக இரும்பு பெட்டியை வெளியே எடுத்தார்கள். அது மிகவும் கனமாக இருந்தது. உள்ளே பொன்னும் வெள்ளியும் நவமணியும் குவிந்து கிடந்தது. விவசாயி மகிழ்ந்தான். அவனுடைய மனைவி எல்லையில்லா ஆனந்தம் கொண்டாள். இருவரும் நாள் முழுவதும் பெட்டியின் அருகிலேயே காவல் இருந்தார்கள். பொழுது விடிந்த பிறகு நன்றாக இருள் விலகியதும் அவர்கள் பெட்டியை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினார்கள். ஒருவர் கண்ணிலும் படாமல் மெல்ல மெல்ல பதுங்கி பதுங்கி நடந்து சென்றார்கள். அவர்களுடைய அரசர் பேராசைக்காரர். புதையல் கிடைத்த செய்தி அவர் காதுக்கு எட்டினால் ஆபத்து வரும். அவர் பொருள் அனைத்தையும் பறிமுதல் செய்து கொள்வார் என எண்ணிய விவசாயியும் அவர் மனைவியும் இரும்பு பெட்டியை பூமிக்கு அடியில் புதைத்து வைக்க முடிவு செய்தார்கள். வீட்டு கூடத்தில் ஒரு குழி தோண்டி அதில் இரும்பு பெட்டியை இறக்கினார்கள். பிறகு குழியை மூடி முன்போல தரையை சமன் செய்தார்கள். ஆயினும் அன்றிரவு விவசாயிக்கு உறக்கம் வரவில்லை. அவன் மனைவி பற்றி மிகுந்த கவலை கொண்டான். அவள் வாய் சும்மா இருக்காது. மறுநாள் இல்லாவிட்டாலும் அதற்கு மறுநாள் அவள் புதையலை பற்றிய செய்தியை ஊராரிடம் சொல்லிவிடுவாள். அது அவளுடைய இயற்கை என்று எண்ணி இரவு முழுவதும் விவசாயி யோசனை செய்தான். கடைசியில் ஒரு தீர்மானத்துக்கு வந்தான். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அவனுடைய மனைவி கிணற்றுக்கு போவது வழக்கம். சென்று வர ஒரு நாழிகை பிடிக்கும். விவசாயி அந்த தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். குடத்தை எடுத்துக்கொண்டு அவள் வாயிற்படியை கடந்ததும் அவன் மாட்டுத் தொழுவத்துக்கு விரைந்தான். அங்கே ஒரு குழி தோண்டி வீட்டுக் கூடத்தில் இருந்த இரும்பு பெட்டியை எடுத்து வந்து அதில் புதைத்தான். குழியை மூடி பழையபடி நிலத்தை சரி செய்து அதன் பின்னர் அவன் நிம்மதியாக தன் வேலைகளை கவனிக்கச் சென்றான். விவசாயி மற்றொரு திட்டமும் உருவாக்கினான். கிணற்றிலிருந்து மனைவி வந்ததும், இன்று மாலை நாம் காட்டுக்கு போக வேண்டாமா என்றான். எதற்கு என்று கேட்டாள் அவள். மீன் பிடிக்கத்தான். காடு முழுவதும் மீன்கள் துள்ளித் திரிகின்றன. போனால் அள்ளி கொண்டு வரலாம் என்றான் விவசாயி. மனைவி சிரித்தாள். நிலத்தில் மீன் திரியுமா என்று வினவினாள். விவசாயி, உனக்கு ஐயம் இருந்தால் என்னுடன் வந்து பார் என்றான். உச்சி வேளைக்கு பின் பொழுது சாய்ந்ததும் அவன் மனைவிக்கு தெரியாமல் கடை தெருவுக்கு சென்றான். சில மீன்களை விலைக்கு வாங்கி ஒரு முயல் குட்டியையும் பணம் கொடுத்து பெற்றுக்கொண்டான். பிறகு பலகார கடைக்கு சென்று இருபது பணியாரங்களை வாங்கி மூட்டை கட்டினான். ஒரு தூண்டிலையும் எடுத்துக்கொண்டான். அங்கிருந்து அவன் நேராக காட்டுக்கு சென்று பணியாரங்களை மரக்கிளைகளில் ஒட்ட வைத்தான். மீன்களை நிலத்தில் வீசி எறிந்தான். முயல் குட்டியை தூண்டிலில் கோர்த்து அங்கிருந்த ஒரு ஓடையில் போட்டான். சூரியன் மறைந்ததும் விவசாயி வீடு நோக்கி ஓடினான். மனைவியை அவசரப்படுத்தி அவள் இரண்டு மூன்று கூடைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். காட்டின் எல்லையிலேயே விவசாயி ஒரு மரத்தை சுட்டி காட்டினான். அதை பார்த்ததும் மனைவி வியப்பினால் சிலையாக நின்று விட்டாள். மரக்கிளைகளில் பணியாரங்கள் தொங்கவிடப்பட்டு இருந்தன. சற்று முன் இங்கே பணியார மழை பெய்தது. அதன் பலன்தான் இவை என்றான் விவசாயி.
பிறகு ஒவ்வொரு பணியாரமாக எடுத்து மனைவியின் கையில் இருந்த கூடையில் போட்டான். ஆஹா, என்ன மணம், என்ன அழகு என்று அவள் அதிசயப்பட்டாள். அங்கிருந்து சில அடி நடப்பதற்குள் அவள் தன் காலடியில் ஒரு மீனை பார்த்தாள். ஆம், இதுதான் நிலத்து மீன் என்றான் விவசாயி. அவனுடைய மனைவி நிலை கொள்ளாமல் ஓடினாள். பல மீன்கள் அவள் கைக்கு கிடைத்தன. எல்லாவற்றையும் எடுத்து கூடையில் போட்டுக்கொண்டாள். கடைசியாக விவசாயி அவளை ஓடைக்கரைக்கு அழைத்து போனான். அங்கே தயாராக இருந்த தூண்டிலை பிடித்து இழுத்தான். கயிற்றின் முனையில் ஒரு முயல் குட்டி சிக்கிக் கொண்டிருந்தது. மனைவி, ஐயோ, இது என்ன விந்தை என்று வாய்விட்டு கூவினாள். இது தண்ணீரில் வாழும் முயல், ஓடை முயல் என்றான் விவசாயி. இறுதியில் இருவரும் காட்டை விட்டு புறப்பட்டு வீடு வந்து சேர்ந்தார்கள். மனைவிக்கு ஒரே கொண்டாட்டம். பாடிக்கொண்டே விருந்து சமைத்து கணவனுக்கு பரிமாறி தானும் வயிறார உண்டு மகிழ்ந்தாள். சில நாட்கள் கழிந்தன. அதற்குள் ஊர் மக்கள் புதையலை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். விவசாயி எதுவும் ஆச்சரியப்படவில்லை. அவன் எதிர்பார்த்தபடி செய்தி வெளியாகிவிட்டது. அதற்கும் காரணம் தன் மனைவி என்பதையும் அவன் உணர்ந்து கொண்டான். ஊர் வாயை மூடினாலும் அவள் வாயை மூட முடியாது என்பதை உணர்ந்தான். அரசர் ஆள் அனுப்பினார். விவசாயி கொலு மண்டபத்துக்கு போனான். அங்கே ஏற்கனவே அவனுடைய மனைவி இருப்பதை கண்டான். இவள் சொல்வது உண்மைதானா? எங்கே அந்த புதையல் என்று அதட்டினார் அரசர். விவசாயி மிக பணிவாக நின்றான். ஆனால் அச்சமின்றியே விடை கூறினான். புதையலா? எனக்கு ஒன்றும் தெரியாது என்றான். அரசர் சினம் கொண்டு அதிகாரத்துடன் பேசினார். நீ பொய் சொல்கிறாய். உன் வீட்டு கூடத்தில் ஓர் இரும்பு பெட்டி நிறைய பொன்னும் வெள்ளியும் நவமணியும் புதைத்து வைத்திருக்கிறாய். எல்லா விவரத்தையும் உன் மனைவி தெரிவித்து விட்டாள் என்றார் அரசர். விவசாயி சிரித்தான். அரசே, என் மனைவி மனது தடுமாறியிருக்கிறாள். பாவம், அவளுக்கு பைத்தியம் பிடித்து பல நாட்கள் ஆகின்றன என்றான். அதை கேட்டதும் விவசாயியின் மனைவி சீறினாள். கணவனை நோக்கி பாய்ந்தாள். நானா பைத்தியக்காரி என்று உருமினாள். அரசரை பார்த்து, ஐயா, புதையல் கிடைத்த தினத்தையும் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும் என்றாள். சொல் என்று கட்டளையிட்டார் அரசர். காட்டில் ஒரு நாள் பனையார மழை பெய்ததல்லவா? அதற்கு முன்தினம்தான் நாங்கள் இரும்பு பெட்டியை வீட்டில் புதைத்தோம் என்றாள் அந்த விவசாயியின் மனைவி. விவசாயி, அரசே, எங்கேயாவது பனையார மழை பெய்ததுண்டா என்று கேட்டான். நான் சொல்வது உண்மை என்று வாதாடினாள் மனைவி. அன்று காட்டில் கிடந்த நிலத்து மீன்களையும் நாங்கள் பொறுக்கினோம். ஓடை முயல் ஒன்றையும் தூண்டில் போட்டு பிடித்தோம் என்றாள். அரசர் திகைத்தார். அவர் தலை சுற்றியது. பனையார மழை, நிலத்து மீன், ஓடை முயல் என்று சொல்லி சொல்லி பார்த்து கொண்டார். சந்தேகமில்லை, இந்த பெண்ணுக்கு பைத்தியம்தான் பிடித்திருக்கிறது. விவசாயி சொல்வது பொய்யல்ல என்று முடிவு கட்டினார். ஆயினும் அவர் மற்றொரு சோதனையையும் செய்ய விரும்பினார். தன் ஆட்களை அனுப்பி விவசாயியினுடைய வீட்டு கூடத்தை தோண்டி பார்க்க சொன்னார். இரும்பு பெட்டி கிடைக்கவில்லை. விவசாயி முன் யோசனையாக அதை அப்புறப்படுத்தி மாட்டுத் தொழுவத்தில் புதைத்து விட்டான் அல்லவா? இறுதியில் விவசாயி தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு வீடு திரும்பினான்.
வழி நெடுக அவளுடைய பேதமையை எண்ணி வருந்தினான். எனினும் அவன் செய்த தந்திரம் பலித்துவிட்டது. அவன் ஆடின நிலத்து மீன் நாடகம் வெற்றி கொடுத்துவிட்டது. புதையலை அவன் தனக்கே சொந்தமாக்கிக் கொண்டான். இந்த நிலத்து மீன் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.